எங்களை பார்த்து சிங்களம் சிரிக்கிற அளவுக்கு இல்லாமல் எங்களை பார்த்து சர்வதேச நீங்கள் தானே செய்திருக்கிறீங்க நீங்கள் அவங்கள தானே கொடுத்துருக்கிறீங்க ரெண்டு சொல்ற நிலை இல்லாமல் இருக்க வேணும் என்று மக்கள்கிட்ட கேளுங்க நான் புதுசாக சொல்லி ஆனையர தான் அதுக்கு பேர் ஆனர உப்பண்டத ரஜ லுண்ணு உப்பண்டு மாற்றாங்க அகப்ப பிடிக்கிறவன் எங்கடையாளா இருந்தால் அடிப்பந்தி என்ன நுனிபந்தி என்ன என்ற ஒரு பலமொழி இருக்குதானே அது மாதிரி பிரதேசம் எங்கடையா இருந்தால் அது நாங்கள் செய்யக்கூடியதா இருக்கு விடுதலைக்கான பயணம் வெங்கட கட்சி என்பது ஒரு இன விடுதலைக்கான இதை வெற்றி கொள்றதுக்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டே ஆகவோம் ஒரு மாறி போக கூடாது அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்தது திரும்பவும் அதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை புதிய அரசாங்கம் வந்து ஒரு கதைக்கு சொல்லுவோமே அப்படி போகாது தற்செயலாக நாங்கள் கொஞ்சம் இழந்து போனோம் ராமநாதத்தில் அப்படி ஒன்றும் நடக்க போறதில்லை வட்டைக்கு நடக்க போறது இல்லை வேறு இடங்களால கொஞ்சம் நாங்க விட்டு சபை இன்னொரு இந்த கதைக்கு போயிட்டு வந்து ஒரு கதை ஒரு ஒரு கடையை கோல் பண்ணுறேன்டா வட்டக்கட்சியாக இருக்கட்டும் அது அல்லது அக்கராயனாக இருக்கட்டும் அல்லது கிளிநொச்சி சந்தையாக இருக்கட்டும் புதுசாக கட்டின கடைகளை அங்கே உள்ள வர்த்தகர்களை கொடுக்குறதுக்காக அவர்கள் விண்ணப்பம் கோடுறேன் அவர்கள் விலம்பு பத்திரிகையில் கோல் பண்ண மாட்டார் அவர்கள் வீரேஸ்வரிலேயும் கோல் பண்ண மாட்டார் அவர் சிங்கள பேப்பரில் இங்கே கோல் பண்ண வேணும் கொழும்பில் தான் கோல் பண்ண வேணும் கொழும்பில் தினகரன்லேயே அல்ல சிங்கள பேப்பரில் வந்தால் ஆறு விண்ணப்பம் போடுவான்னு நினைக்கிறீர்கள் முழுக்க தென்பகுதியை சேர்ந்த அல்லது ஆர்வம் முஸ்லீம் அவரவர்கள் அல்லது அங்கால இருக்கிற சிங்கள சகோதரம்னா அதுக்கு முன்னே பார்த்தா போட்டுக்கிடுது போட்டால் அவன் ஐம்பத்தி நாலு லட்சம் ஒரு கடை கண்டு சொன்னோன்னா அவன் வந்து சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடுவான் என்னையோர் ஒரு ஆள் என்ன கேட்குறார் அந்த கிளிநோக்கீக்கில் இருக்கிற கடை இருக்குதானே தானே அந்த கடையில் ரெண்டு கடையை தனக்கு நான் உடனே காசு கட்டுவேன் எனக்கு நீங்கள் சிபாரசு பண்ண மாட்டீங்களா தான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் செய்யணுமென்னு சொன்னார் இன்னும் இன்னும் அது ஃப்ளாட் பண்ணின அது அதுதான் திருவே அதுக்காக தான் என்ன சிபார்சை பண்ணுறீங்களான்னு கேட்டேன் நான் கேட்டால் அதான் வழக்கு போட்டில் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்கன்னு நீங்கள் அறிய இல்லையோட அப்படி ஒன்று குழம்புலேருந்து கேட்குறாரு என்னட்டு அவள் எவ்வளவு ஆர்வமாக வெளியில் உள்ளாக்கள் இருக்கணும் அப்போ உண்மையாக பாதிக்கப்பட்டவன் பாதிக்கப்பட்டே போயிடுவான் அப்போ இதுக்கு தான் சபை இருக்கணும் என்னென்றால் கடை இரிஞ்சது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது அப்போ அவர்களுக்கு தான் அந்த கடை வழங்கப்படணும் என்றதை வலியுறுத்துறதுக்கு எங்கடையாக்கல் சபையில் இருக்கவன் எங்கடையாக சபை இருக்க வேணும் இதுதான் முக்கியமானது மற்றது இது ஒரு அடிமட்ட அரசியல் தான் ஒரு ஒரு கிராஸ் ரூட் லெவலில் மக்கள்கிட்ட இருக்கிற அரசியல் பயணம் இந்த அரசியல் பயணத்தில் நாங்கள் தெளிவாக பயணம் செய்தால் தான் எங்கள்கிட்ட இருக்கிற கொள்கை ரீதியான அரசியலை தளமாக வச்சுருந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகணும் இல்லாட்டி கொண்டு போகலாம் மக்களும் அதை மறந்தே போயிருக்கணும் டை நிறைய நாங்கள் பேச பேச கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஊரில் எத்தனை பேர் வீரச்சாவன்று கேட்டால் எத்தனை பேர் டக்குன்னு சொல்லுவோம் முடிஞ்சு வச்சு பாருங்க சரி எங்கட வீட்டில் நடந்த வீரச்சாவை கூட நாங்கள் எங்கட சௌகரத்தை சொல்ல பயப்படுறோம் அல்லது நாங்கள் அதை அசால்ட்டாக அதை அசண்டை இனமாக விடுறோம் அவன் ஏன் இந்த மண்ணில் செத்தான் என்னத்துக்காக போராடினான் அவன் தியாகம் என்ன அந்த தியாகத்தின் உச்சமான அளவு என்ன ரெண்டதை நாங்களே விட்டு கொண்டு போறோம் விட்டு கொண்டு போறோம் அப்படி என்றா எதிரி என்ன செய்ய போகிறான் ஒரு சோல்டு உப்புக்கான ஆனரவில இருக்கிற உப்பளத்தின் பெயர் உங்களுக்கே வரலாற்றில் தெரியும் நான் புதுசாக சொல்லல ஆனகர உப்பன்றதை அதுக்கு பெயர் ஆனர உப்பன்றத ரஜ லுணு உப்புன்னு மாற்றுறான் நீங்க பாய் இருக்கிற உப்பங்க விளையுது ஏன் நீ மாத்துறேன் அந்த பெயர் இப்ப உடனே நான் கந்து நெஞ்சியோட ஹோல் பண்ணி கேட்க ஒரு பை மிஸ்டேக் நான் இமீடியட்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் இன்றைக்கு கேள்விப்படுறேன் அங்கே அந்த பேக் அடிக்க கொடுத்தா அவன் அந்த சேமன் உப்பளத்தின் சேமன் பேக் அடிக்க அந்த ரஜர் லுனுன்ற பேர்லேயே கொடுத்துருக்கிறாங்க அந்த போர்டில் இருக்கிறவாட் நடக்காச்சு அப்போ ஜோசித்து பாருங்க எங்க எங்கே எங்களை எப்படி அவன் நடத்துகிறாங்களேன்ட்டு சாதாரண உப்பு கூட எங்கட பேர் இருக்கையிலாது எங்களோட ஊர் பேர் எங்களோட ஹிஸ்டோரிக்கல் நேம் இருக்கையிலா எங்களோட வரலாற்று பேர் இருக்கிறா இப்போ நாங்கள் அடுத்த கட்டத்தில் எப்படி போக போகிறோம் என்ன நடக்க போகுது இப்போ நாங்கள் அடுத்த அடுத்தது நாங்க அடைக்கிறா எப்படி போகிறது இதுக்கு என்ன பிரதேச கையில இருந்தால் உப்பளத்தின் கட்டணம் கட்டாலும் சரி உப்பளத்தில் ஒரு பக்கெட்டை கொண்டு வந்து எடுக்கணும் பிரதேச எங்கடையா இருந்தால் அகப்ப பிடிக்கிறவன் எங்கடையால் அடிப்பந்தி என்ன நுனிபந்தி என்ன என்று ஒரு பல மொழி இருக்கேன் அது நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும் இந்த அடிமட்ட அரசியல் என்பது இதை வென்றுட வேணும் என்று இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கமும் மிக அளவில் மோசமாக முயற்சிக்கிறார்கள் இதை வெற்றி கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டே ஆகவோம் ஒரு வாக்கு கூட மாறிப்போக கூடாது அதுதான் மிக முக்கியமானது எங்களுக்கு இருந்ததை விட இவ்வளவு காலம் கிடைச்ச வாக்குகளை விட ஒரு பெரும்பான்மை பலத்தை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம் ஈஷன் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஆயிரம் கிடைச்சனே இருக்குதான் உங்களுக்கு தெரியும் எனக்கு நடந்தது கட்சியில் நடக்கிறது இன்றைக்கும் நான் எப்படி இருக்கிறது எல்லாம் தெரியும் எல்லாருக்கும் எனக்கும் தெரியும் கொண்டும் நான் சகித்து கொண்டிருக்கிறேன் நான் நினைக்கிறேன் அண்டைக்கு வந்து இந்த உலகத்துல சகிப்பு தன்மை விருது உலகத்தான் அடுத்த கிடைக்க போகுது போல அழகாக அப்படி என்று நான் சொல்ல வரையில் ஏன் நான் சொல்றேன் என்றால் சிலது அவர் அரசியல் பயணத்தின் பொழுது நெருக்கடிகள் கணக்க வரும் நான் இனம் சார்ந்து தான் யோசிக்கணும் என்னுடைய நலன் சார்ந்து நான் யோசிக்க இல்லாது ஒரு தலைவராக இருக்கணும் நான் ஒரு செயலாளராக இருக்கணும் அல்லது நான் மற்றவர் இனக்கில் இருக்கணும்னு நான் சிந்திக்கல இது ஒரு இனத்துக்கின்ற விடுதலைக்கான பயணம் எங்கட கட்சி என்பது ஒரு இன விடுதலைக்கான இயக்கம் அவர் இன விடுதலைக்காக நாங்கள் இன்றைக்கு துண்டு துண்டாக உடஞ்சு உடஞ்சி மெல்ல மெல்ல தள்ளி போயிட்டே வந்தால் இப்போ என்பிபிஐ போலையும் சரி யூஎன்பியும் சரி எஸ்எல்எபியும் சரி எஸ்சிவியும் சரி வந்துஞ்சே சிம்பிளாக கேட்டு போவான் அவன் அங்கே இருந்து மீனக்கெட்டு வந்து இங்கே எலெக்ஷன் கேட்கிறான் நாங்கள் போய் அம்பாந்தோட்ட காலி காலத்துறையில் அங்கே கேட்கறது இதுதான் இன்றைக்குள்ள நிலவரம் ஆகவே இந்த பிரதேச சபைகள் என்பது எங்களுடைய மக்களை அரசியல் மயப்படுத்துவதற்கும் விடுதலைக்கான அரசியலை கொண்டு செல்வதற்கும் நாங்கள் அரசியல் வசீகரமாக எங்களோட மக்களை தொடர்ந்தும் ஒரு வழி பயணத்தில் ஒரு கொள்கை ரீதியான அரசியலை வழிப்படுத்தி கொண்டு போகிறதுக்கும் இதங்களுக்கு மிக முக்கியமானது அதனால்தான் இந்த பிரதேச சபைகள் எங்கள கையில் இருக்க வேணும் தயவு செய்து அதை ஒரு அதிகமான கருத்தில் எடுங்க மக்கள் கேட்பினம் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு போகணுன்னா தான் எனக்கு நான் கேட்டுக்கேன் இப்போ நாங்கள் என்னென்ன செய்திருக்கிறோம் என்ன செய்வோம் நம்ம மக்கள் எல்லோரும் தங்களை தமிழ் தேசியத்தை கையை விட்டுட்டு அவர்கள் இப்போ இதுக்குள்ளே கலந்து போயிட்டு நம்ம சிங்கள தேசியத்தில் அப்போ புராணத்துக்கு நீங்கள் பிரித்தானியா அந்த நாலு பேர் மீது தடை உண்டாறீங்கன்னு பிரித்தானியா நாலு பேர் மீது தடை உண்டது நான் மூன்று ராணுவ தலைவரையும் ரொட்டு குழுவின தலைவருக்கு எதிராக பிரித்தானியா கொண்டு வந்தது ஒரு வரலாற்று மிகப்பெரிய பதிவு உண்மையில் நாங்கள் கூட விட்ட தவறு என்ன ஒரு பொது வேட்பாளருக்கு எங்கட மக்களில் அஞ்சு லட்சம் பேர் வாக்களிச்சிருந்தால் அஞ்சு லட்சம் மக்கள் வாக்களிச்சிருந்தால் அது ஒரு வரலாற்று மாற்றம் ஆனால் இன்றைக்கு எங்களுக்காக பிரித்தானியா நாலு பேருக்கு தர விதிக்கணும் ஒரு காலுக்கு மேலே கால போட்டு நாங்கள் நன்றி வச்சுக்கிறோம் நீங்கள் நன்றி நன்றி நீங்கள் நாலு பேரை தடுத்துட்டீங்கன்னா நன்றி சென்றோம் போயிருந்தேன் ஆனால் அதே இதை எங்கட மக்கள் இந்த வாக்கின் மூலமாக நாங்கள் பலப்படுத்தி இருந்தோம் என்றால் உலகம் கூட இருக்கா யோகிச்சிருக்கோம் என்ன அவங்க தமிழ் மக்கள் எல்லாம் இதில் மிக தெளிவாக தான் இருக்கிறாங்க அவங்க அந்த பிரச்சனையில் தங்களுக்கான உரிமை பிரச்சனையில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்ற ஒரு செய்தி மிகவும் பலமானதாக மாறி இருக்கும் ஆனால் அந்த மாற்றத்தை துரதிசவசம் நாங்கள் தவற விட்டோம் எங்களுக்குள்ளே இருக்கிற சில பேரும் கூட தவற விழு இன்றைக்கி அதுக்காக உழைத்தவர்கள் விளக்கம் கீரை கூறப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம் இது ஒரு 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 எங்கள வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய குறைவாடு எங்களுக்கு நாங்கள் ஒரு நல்லதை இனம் சார்ந்து எடுத்த முடிவுகளுக்கு இனம் சார்ந்து போராடுகிற கட்சிக்குள்ளேயே நாங்கள் வஞ்சிக்கப்படுறவர்களாக மாறி இருக்கிறோம் இது எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பின்னடைவு தான் உண்டு இப்படி சொல்லியிருக்கல நாங்கள் புலபுட்டமை என்ற உணர்வு ஒன்று கேட்ட வருது மூன்று எம்பியை தந்துக்கிறாங்க யாழ்ப்பாணத்துல அப்ப இது மூன்று எம்பியை தந்தது உங்களுக்கு அதுக்கு இல்ல ஒரு எங்கள் மீது இந்த கோபத்தில் சனம் ஆறுக்கு வாக்களிக்கணும் ஏன் போய் வாக்களி சொல்லுது ஒரு ஒரு கால சந்தர்ப்பம் அது எங்க கட்சிக்கு இருந்த வழக்குகள் எங்களுக்கு குத்துப்பாடுகள் உள்குத்து மோதல்களால இருந்த வெறுப்பு என்ன செய்து சனம் இவங்க நிறைய இப்படி தான் நிற்கிறாங்களோ பாடம் பண்ண ஒரு முடிவெடுத்து இந்த மாற்றங்கள் தான் இன்றைக்கு அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்தது திரும்பவும் அதே மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுத்து பரீட்சித்து பார்க்கிறார் நாங்கள் ஒரு பரிசோதனை இலிகள் அல்ல முதல் நாங்கள் நாங்களாக மாறவன் அவை இந்த தேர்தல் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிகவும் வேகமாக கர்ண கடூரமாக எல்லாரோடும் போய் கதைச்சு ஒரு வாக்கென்றாலும் தயவு செய்து இம்முறை வெளியில் போகாமல் எங்களை பார்த்து சிங்களம் சிரிக்கிற அளவுக்கு இல்லாமல் எங்களை பார்த்து சர்வதேச நீங்கள் இப்படி தானே செய்திருக்கிறீர்கள் நீங்கள் அவங்களுக்கு தானே கொடுத்துருக்குறீங்க ரெண்டு சொல்கிற நிலை இல்லாமல் இருக்க வேணும் வந்து மக்கள்கிட்ட கேடுங்க நான் இப்போ நீங்கள் வாக்கு போடுறதுக்காக பிரச்சாரம் செய்யலை நீங்கள் தான் கதைக்க போகிறீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஒருத்தர நியமித்து ஒவ்வொரு வீதிகளுக்கும் ஒரு தர நியமித்து ஒவ்வொரு